ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எளிமைதென்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பா ஆண்டவர் அவர்களை எழுவார் அப்பொழுது அவர் தமது கோபத்தில் அவர்களோட பேசி உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவா நான் என்னுடைய பரிசுத்த என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றா தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன் கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உனக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் இருப்பு அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார் இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள் பூமி நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள் பயத்துடனே கத்தரை சேவியுங்கள் நடுக்கத்துடனே கூறுங்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும் அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்